அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அவசரமான பதிவு, அவசியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய நாள், அதாவது செப்டம்பர் மாதத்தின் 7ஆம் தேதி, ஆவணி மாதத்தின் 22ஆம் தேதி நிறைஞ்ச ஞாயிற்றுக்கிழமை. இந்த ஞாயிற்றுக்கிழமை நாளில் நமக்கு ஆவணி மாதத்திற்குண்டான பௌர்ணமி திதியானது இருக்குதுங்க. இந்த பௌர்ணமி திதி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இன்று பின்னிரவு 1:49 அப்படிங்கும்போது தொடங்கிடுது. இது நாளை நள்ளிரவு 12:32 வரைக்கும் இருக்குது. இந்த நாளில் நமக்கு சந்திர கிரகணமும் வந்து இருக்குது. இது இந்த வருஷத்தில் வரக்கூடிய ரெண்டாவது மற்றும் கடைசி சந்திர கிரகணம் அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த சந்திர கிரகணமானது எப்போ தொடங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை இரவு 9:56 அப்படிங்கும்போது தொடங்கி பின்னிரவு 1:26 வரைக்கும் இருக்குது. இந்த முறை நமக்கு இந்த சந்திர கிரகணமானது இந்தியாவில் முழுமையாக தெரியும் அப்படின்னே சொல்லலாம். ஏற்கனவே இந்த நாளில் என்னெல்லாம் செய்யலாம், செய்யக்கூடாது, கர்ப்பிணி பெண்கள் எந்த மாதிரி ரூல்ஸை ஃபாலோ பண்ணணும், அன்று செய்ய வேண்டிய தானம் என்ன என்பது குறித்து நம்மளுடைய இன்னொரு சேனலான டிவைன் டிப்ஸில் வீடியோ வந்து போட்டிருக்கிறேங்க. நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படிங்கும்போது டிஸ்கிரிப்ஷனில் அந்த வீடியோனுடைய லிங்க் கொடுக்குறேன், கிளிக் பண்ணி பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். நம்மளுடைய சேனல் பொறுத்த வரைக்கும் சில விசேஷமான நாட்கள் திதிகள் எல்லாம் வரும்போது குளிக்கும் தண்ணீர் பரிகாரம்னு போடுறது வழக்கம். அதன்படி பார்க்கும்போது இந்த ஆவணி பௌர்ணமியில் நம்ம குளிக்கும் தண்ணீர் பரிகாரம் குறித்து தான் பார்க்க போகிறோம். அடுத்ததாக உங்கள் வீட்டில் துளசி செடி இருந்துச்சு அப்படிங்கும்போது அவசியமாக நீங்கள் இந்த பதிவை வந்து பாருங்கள். ஏன்னா இதில் உங்களுக்கு செல்வ செழிப்பு உண்டாகக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் குறித்து சொல்ல போகிறேன். நாளைக்கு யார் ஒருத்தங்க இதை செஞ்சாலும் சரி, கண்டிப்பாக அவங்களுடைய வறுமை நிலை அப்படிங்கிறது நீங்கும். அவங்களுடைய தலையெழுத்தில் அவங்க கஷ்டப்படுவாங்க அப்படின்னு எழுதியிருந்தா கூட அது எல்லாமே மாறி கோடீஸ்வர யோகம் உண்டாகும் அப்படின்னே சொல்லலாம். வீடியோவை எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த குளிக்கும் தண்ணீர் பரிகாரத்தை ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் எடுத்துக்கலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைம்லையும் தாராளமாக எடுத்துக்கலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக எடுத்துக்கலாம். நீங்கள் வேற எங்கேயாவது தங்கியிருக்கீங்க, அதாவது சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிருக்கீங்க, அங்கே தான் வந்து தங்கியிருக்கிறீங்க அப்படின்னாலும் அங்கேருந்து இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். நாளைய நாள் முழுக்கவுமே நமக்கு பௌர்ணமி திதி இருக்கிறதுனால எப்போ வேணாலும் நீங்கள் இந்த குளியல் முறையை வந்து பயன்படுத்தலாம். ஏன்னா ஒரு சிலர் பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறது விடுமுறை நாளாக இருக்கிறதுனால கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்திருப்பாங்க, லேட்டாக தான் வந்து குளிப்பாங்க. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா ஈவினிங் டைம் கூட குளிக்கிற மாதிரியெல்லாம் இருக்கும். அப்படி குளித்தாலும் சரி, நீங்கள் இதே முறையை வந்துட்டு ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா போதும். சரி, இப்போ ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் குளிக்கக்கூடிய தண்ணீர் வந்து ஒரு பக்கெட் அளவுக்கு பிடிச்சி வச்சுக்கோங்க. சுடு தண்ணியோ பச்சை தண்ணியோ ஏதாவது ஒரு பக்கெட் அளவுக்கு பிடிச்சி வச்சுக்கோங்க. இதில் நம்ம சேர்த்த வேண்டிய முக்கியமான பொருள் அப்படின்னு பார்க்கும்போது பால் தான் வந்து சேர்த்தணும். காய்ச்சாத பசும்பால். இப்போ நீங்கள் காலையிலேயே பால் வாங்கிட்டு வந்துட்டீங்க அப்படிங்கும்போது ஒரு அரை டம்ளராவது எடுத்து அதை ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. இல்லை அப்போவே குளிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அப்போவே ஒரு 2-3 சொட்டு நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீரில் வந்து கலந்து குளிச்சிக்கலாம். சரிங்களா? ஒருவேளை லேட்டாக குளிக்கிறவங்க ஒரு அரை டம்ளர் இல்லைன்னா கால் டம்ளர் எடுத்திங்கன்னா போதும். உங்கள் குடும்ப உறுப்பினர் எண்ணிக்கையின் அடிப்படைப்படி நீங்கள் அளவு வந்து மெஷர் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. அடுத்து எப்போ குளிக்கிறீங்களோ அப்போ ஒரு 2 சொட்டாவது குளிக்கக்கூடிய தண்ணியில் அந்த பாலை வந்து ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு உங்களுடைய வலது கையினுடைய ஆள்காட்டி விரல், அதாவது ரைட் ஹேண்டினுடைய இண்டெக்ஸ் ஃபிங்கரை பயன்படுத்தி இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள், இது வந்து ஸ்பைரல் சிம்பல் அப்படின்னு வந்து சொல்லுவோம். பொதுவாக இந்த சிம்பலை குறித்து நம்மளுடைய சேனலில் பௌர்ணமி அன்னைக்கும் பிறை தரிசனம் அன்னைக்கும் வந்துட்டு சொல்கிறது வழக்கம். இந்த முறை நமக்கு பௌர்ணமி இருக்கிறதுனால இந்த சிம்பலை வந்துட்டு நம்ம தண்ணீரில் வந்து பயன்படுத்த போகிறோம். இதை வரைவதன் மூலமாக நம்ம மனசில் இருக்கக்கூடிய தேவையில்லாத குழப்பங்கள், சஞ்சலங்கள் இதெல்லாமே வந்து நீங்கும். மனம் அமைதி பெறும், பணவரவு அதிகரிக்கும், பணவரவில் இருக்கிற தடைகள் நீங்கும் அப்படின்னே சொல்லலாம். இப்போ இந்த ஸ்பைரல் சிம்பலை நீங்கள் இந்த தண்ணீருக்குள்ளார விரலை விட்டு அப்படியே வந்து வரைஞ்சிக்கோங்க. அதன் பிறகு இந்த தண்ணீரை பயன்படுத்தி நீங்கள் தலைக்கும் குளிக்கலாம், உடம்புக்கும் குளிக்கலாம். சரிங்களா? இப்போ அடுத்தது உங்கள் கணவர் குளிக்கக்கூடிய தண்ணீர்லையும் இதே போல் பால் ஒரு 2 சொட்டு விட்டுட்டு உங்களுடைய ஆள்காட்டி விரலை பயன்படுத்தி அதில் இந்த ஸ்பைரல் சிம்பல் வந்து வரைஞ்சி விட்டுருங்க. அவர் ஜஸ்ட்டு குளிச்சாரு அப்படின்னா போதும். குழந்தைங்க இந்த குளியல் எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக பால் கலந்த நீரில் அவங்க குளிக்கலாம். ஆனால் இந்த ஸ்பைரல் சிம்பல் வந்து அவங்களுக்கு பயன்படுத்தணும்னு அவசியம் வந்து கிடையாது. இது வந்து பண தேவை பூர்த்தி செய்வதற்கு தான். அதனால் நீங்கள் உங்கள் கணவர் மட்டும் இந்த மாதிரி வரைஞ்சிட்டு குளிச்சிங்க அப்படின்னாவே போதும். குளித்து முடிச்சதுக்கு அப்புறமா ஒரு ப்ளூ கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய இந்த சுண்டு விரலுக்கு கீழே இந்த மணிக்கட்டு பகுதிக்கு கொஞ்சம் மேலே இந்த இடத்துல நம்ம அந்த ஸ்பைரல் சிம்பல் தண்ணீரில் வரைஞ்சு பாருங்கள், அதே சிம்பலை இந்த இடத்துல வந்து நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இந்த இடத்துல ஏன் வரைகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே தான் வந்து சந்திரமேடு வந்து இருக்குது. பொதுவாக இந்த இடத்துல க்ரீன் தாராவுக்குரிய 517 அப்படிங்கிற நம்பரை தான் நம்ம சேனலில் வந்து எழுத சொல்லுவோம். ஆனால் இந்த பௌர்ணமி நாளில் இந்த இடத்துல நீங்கள் இந்த ஸ்பைரல் சிம்பல் போடுறது இன்னும் அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். அதனால் இந்த மாதிரி வந்து வரைஞ்சிக்கோங்க. அதாவது குளிச்சு முடிச்ச அடுத்த செகண்டே நான் வரைஞ்சிக்கணும்னு சொல்ல வரல. நாளைய நாளில் மறக்காமல் ஏதாவது ஒரு நேரத்தில் நீங்கள் வரைஞ்சிங்க அப்படின்னா கூட நல்ல பலன் தான் உங்களுக்கு கிடைக்கும். வரைஞ்சி முடித்த கையோட ஒரு 2 நிமிஷம் மெடிடேஷன் மாதிரி பண்ணுங்கள். இந்த சிம்பலை பார்த்துட்டே கூட பண்ணலாம். அளவில்லாமல் உங்களை தேடி பணம் வர மாதிரியும், தேவைக்கும் அதிகமாகவே உங்ககிட்ட பணம் சேர்ற மாதிரியும், 4 திசைகள்லேருந்து உங்களை தேடி பணம் வர மாதிரியும் நீங்கள் இமேஜினேஷன் பண்ணுங்கள். உங்கள் கணவர் விருப்பப்பட்டார்னா அவர்கிட்டையும் இந்த சிம்பல் வந்து வரைஞ்சிக்க சொல்லுங்கள். இந்த மாதிரி வந்து இமேஜின் பண்ண சொல்லுங்கள். ஒரு 2 நிமிஷம் பண்ணிட்டாரு அப்படின்னா கூட போதும். அதன் பிறகு என்ன வேலை இருக்குதோ தாராளமாக போய் பார்க்கலாம். சரி, இது வந்து குளிக்கும் தண்ணீர் பரிகாரம், பணவரவுக்கான பரிகாரம். அடுத்து துளசி செடியை வச்சு ஒன்று சொன்னேன் இல்லையா, அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்கள் வீட்டில் துளசி செடி இருக்குது அப்படிங்கும்போது நம்ம குளிக்கும் தண்ணீரில் எப்படி வந்து பால் சேர்த்து குளித்தோம், அதே மாதிரியே இந்த துளசி செடிக்கு ஒரு அரை டம்ளரோ கால் டம்ளரோ பால் வந்து எடுத்துக்கோங்க. காய்ச்சாத பசும்பால் தான். நீங்கள் பேக்கெட் பால் எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை கறவை மாட்டிலேருந்து வாங்கிக்கிட்டிங்கனாலும் சரி, பசும்பால் வந்து ஒரு கால் டம்ளர் இந்த மாதிரி பிடிச்சிட்டு அது கூட கொஞ்சம் வந்து தண்ணீர் சேர்த்துட்டு நீங்கள் துளசி செடிக்கு அடியில் அந்த வேர் பகுதியில் வந்து ஊற்றுங்க. சந்திரனுடைய சகோதரி தான் மகாலட்சுமி தாயார். நமக்கு பணவரவை வாரி வழங்கக்கூடியவங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்படி சந்திரனுக்குரிய பௌர்ணமி திதி அன்னைக்கு அவங்களுடைய சகோதரியான துளசி செடியின் அம்சமான மகாலட்சுமி தாயாருக்கு நாம் இது போல் பாலை வந்து நீராக ஊற்றுவது நல்ல ஒரு பணவரவை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த தகவலை நம்ம சேனலில் தான் முதன் முறையாக சொல்கிறோம் அப்படிங்கிறதையும் இங்கே நான் மிகவும் மகிழ்ச்சியுடன் எடுத்துக்கிறேன். நீங்கள் குளிக்கிறது எப்போ வேணாலும் குளிக்கலாம் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா? ஆனால் இந்த துளசி செடிக்கு நீங்கள் பால் ஊற்றி வழிபாடு செய்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் கொஞ்சம் காலையிலேயே பண்ணுறது அப்படிங்கிறது நல்லது, சரிங்களா? ஏன்னா மாலை நேரம் வரைக்கும் இதுக்கு வந்து நீங்கள் டைம் எடுத்துக்க வேண்டாம். ஒருவேளை உங்கள் குடும்பத்தில் மாலை நேரம் துளசி பூஜை செஞ்சு பழக்கம் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் மாலை 5 மணி 6 மணிக்கு வந்துட்டு துளசி செடிக்கு இந்த பாலை வந்து ஊற்றலாம். எங்கள் குடும்பத்தில் எப்போதுமே காலையில் தான் இந்த வழிபாடு செய்கிறது வழக்கம். பௌர்ணமி அன்னைக்கு கண்டிப்பாக வந்துட்டு காலையிலேயே இது வந்து நாங்கள் செஞ்சுருவோம். நீங்களும் அது மாதிரி செய்யணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கொஞ்சம் சிரமம் பார்க்காம நேரமாக எந்திரிச்சு குளிச்சுட்டு காலையிலேயே நமக்கு பௌர்ணமி திதியும் இருக்கிறதுனால அவசியமாக இந்த பாலை ஊற்றி நீங்கள் மகாலட்சுமி தாயார் வழிபாடு வந்து செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு 100% பலன் கிடைக்கும். பண கஷ்டம் முழுமையாக நீங்கும். சரி, இந்த மாதிரி பூஜையெல்லாம் செஞ்ச பிறகு ஞாயிற்றுக்கிழமை தானே நாங்கள் பௌர்ணமியெல்லாம் வந்து பார்க்க மாட்டோம், வீட்டில் வந்து அசைவம் சாப்பிடும் பழக்கம் இருக்குது, எடுத்து செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் செய்யலாம். ஏன்னா காலையில் வந்து நீங்கள் பூஜை செய்கிறது அப்படிங்கிறது தான் முக்கியம். நீங்கள் காலையில் பூஜை செஞ்சதுக்கப்புறமா உங்களுடைய விருப்பப்படி நீங்கள் என்ன வேணாலும் பண்ணலாம், என்ன வேணாலும் சாப்பிட்லாம், அதில் எந்த ஒரு தவறும் கிடையாது. பொதுவாக பௌர்ணமி நாளில் நான்வெஜ் சாப்பிடாமல் இருக்கிறது நல்லது. ஒருவேளை உங்களுக்கு அதிலெல்லாம் நம்பிக்கை இல்லைங்கும் போது அதில் நான் தலையிட விரும்பலை. நீங்கள் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு தாராளமாக எடுத்து சாப்பிட்றதுனா சாப்பிடுங்க. இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.